Tamil Nadu அரசு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் தொடர்ச்சியாக பல்வேறு வகைகளிலான சிறப்பு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் என்று ஏராளமான திட்டங்களை, சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டுமே இத்தகைய சிறப்பு திட்டங்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் திங்கள் 2ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கப்பட்ட இன்னும் ஒரு சீரிய சிறப்பு மிகுந்த திட்டம்தான் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டம். இந்த திட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதிலும் ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் 3 என்கின்ற வகைகளிலும், பெருநகர சென்னை மாநகராட்சியில் 15 என்கின்ற வகையிலும், 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட 5 மாநகராட்சிகளில் தலா 4 என்கின்ற வகைகளிலும், 10 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட 19 மாநகராட்சிகளில் தலா 3 என்கின்ற வகைகளிலும் 1256 முகாம்கள் நடத்தப்படும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்து முதல் முகாமை சென்னையில் தொடங்கி வைத்தார்கள். அது முதல் இதுவரை 21 வாரங்களாக இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மட்டுமே நடைபெற்று வந்த இந்த முகாம் தற்பொழுது வாரத்திற்கு 2 என்கின்ற வகைகளில் சனி மற்றும் வியாழக்கிழமைகளிலும் நடைபெற தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் 21 வாரங்களில் 26 முறையாக இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக மருத்துவ முகாம் என்றால் காய்ச்சலுக்கு மருந்து, இருமலுக்கு மருந்து என்று சிறிய அளவில்தான் முகாம்கள் நடத்தப்படும். ஆனால் இந்த முகாமை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கப்பட்ட இந்த முகாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு முழு உடற் பரிசோதனை என்கின்ற வகையில் ஒரு மிக சிறந்த மருத்துவ முகாம்களாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தனியார் மருத்துவமனைக்கு சென்று முழு உடற் பரிசோதனைகளுக்கான ஆய்வுகளை மேற்கொண்டால் 15,000-20,000 ரூபாய் வரை செலவாகும். அரசு மருத்துவமனைகளிலுமே கூட ஒரு 4,000 ரூபாய் வரை செலவாகிற மருத்துவ பரிசோதனைகள் இந்த முகாமில் இலவசமாக செய்யப்படுகிறது. கட்டணமில்லாத மருத்துவ சேவை, கட்டணமில்லாத முழு உடற் பரிசோதனை என்கின்ற வகையில் இந்த முகாம்கள் மக்களிடையே மிகப்பெரிய அளவிலான வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த முகாம்களில் பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், இயன்முறை மருத்துவம், பல் மருத்துவம், மனநல மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு மருத்துவம், கதிரியக்கவியல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, சித்தா மற்றும் இந்திய முறை மருத்துவம் என்று 17 வகையான மருத்துவ முறைகள் இதில் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகைகளில் இது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்று மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களிலும் இது நடத்தப்பட தொடங்கி தற்பொழுது 7 மாவட்டங்களில் முழுமையாக இந்த முகாம்கள் நடத்தப்பட்டு நிறைவு பெற்றிருக்கிறது. அரியலூர், நீலகிரி, மயிலாடுதுறை, பெரம்பலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் இந்த முகாம்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. இன்றைக்கு மீதம் இருக்கிற 31 மாவட்டங்களில் இன்றைக்கு ஒரே நாளில் 44 இடங்களில் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 44 முகாம்களிலும் காலை மணி 10:30 தான் ஆகிறது. இதுவரையிலுமே கூட தமிழ்நாடு முழுவதிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த முகாம்களில் இதுவரை 9,951 பேர் பயனாளிகள் வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி என்கின்ற வகையில் ஒரு தொடங்கிய ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே தமிழ்நாடு முழுவதிலும் 10,000 பேர் இன்றைக்கு இதன் மூலம் வந்து பயன்பெற்றிருக்கிறார்கள். கடந்த வாரம் வரை இதில் நடத்தப்பட்ட ஒட்டுமொத்த முகாம்களின் எண்ணிக்கை 800 முகாம்கள் நடைபெற்றிருக்கிறது. 800 முகாம்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த 800 முகாம்களில் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை 12,34,908 பேர். ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான சாதனை என்கின்ற வகையில் 12,34,908 பேர் இதன் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள். இவர்களுடைய இரத்த மாதிரிகளுக்கான பரிசோதனைகள், ECG பரிசோதனைகள், டென்டல் பரிசோதனைகள், கண் பரிசோதனைகள் போன்ற பல்வேறு அதிநவீன மருத்துவ உபகரணங்களுடன் இந்த முகாம்கள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு, முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்திற்கான அங்கீகரிக்கப்பட்ட அட்டைகள் யாருக்காவது கிடைக்காமல் இருந்தால் ஏற்கனவே 1,47,00,000 குடும்பங்கள் இதில் பயன்பெற்றிருக்கிறது என்றாலும் புதிதாக கிடைக்கப்பெறாதவர்கள் ஏற்கனவே வைத்திருக்கிற கார்டுகள் ஆக்டிவேட் ஆகியிருக்கிறதா என்கின்ற சந்தேகத்தை தீர்த்து கொள்ள விரும்புபவர்கள் இந்த முகாம்களுக்கு வந்து பயன்பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இதுவரை நடைபெற்ற முகாம்களில் 37,445 பேருக்கு புதிய காப்பீட்டு திட்டத்திற்கான அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அதோடு மட்டுமல்லாது மாற்றுத் திறனாளிகளுக்கான சான்றிதழ்கள் பெறுவதில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு. மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை ஒரு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்துக்கு சென்று மனு செய்து பிறகு மருத்துவரிடம் சென்று தங்களுக்கு எந்த அளவுக்கான பாதிப்பு இருக்கிறது என்பது குறித்த சான்றிதழை பெற்று பிறகு வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து வருமான சான்றிதழை பெற்று இப்படி பல்வேறு நிலைகளை கடந்துதான் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழை பெற முடியும். ஆனால் இந்த முகாமை பொறுத்தவரை இங்கேயே அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு மருத்துவர்களுடைய ஆலோசனைகள், வருவாய் சான்றிதழ் போன்ற அனைத்துமே இங்கே தரப்பட்டு அவர்களுக்கு இங்கேயே ஒரே இடத்தில் அந்த சான்றிதழ் தரப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த வாரம் வரை இங்கே சான்றிதழ் பெறப்பட்டிருப்பவருடைய எண்ணிக்கை 46,667 மாற்றுத்திறனாளிகள் இதுவரை சான்றிதழை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமில் இதுவரை கண்டு கொள்ளப்படாமல் இருந்த ஒரு பிரிவு, குறிப்பாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அவர்கள் எந்த அமைப்பையும் சாராமல் இருந்த நிலையில் அவர்களுக்கான புகலிடம் போக்கிடம் எதுவென்று தெரியாத நிலை இருந்த சூழல் இருந்தது. தற்போது இந்த முகாம்களில் அமைப்பு சாரா தொழிலாளர்களையும் ஒருங்கிணைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தின் மூலம் அவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு முழு உடற் பரிசோதனைகள் செய்யப்பட்டு வருகிறது. நம்முடைய சென்னையை பொறுத்தவரை பெருநகர சென்னை மாநகராட்சியில் 15 முகாம்கள் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் கடந்த வாரம் வரை 11 முகாம்கள் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. 12வது முகாமாக இன்றைக்கு கண்ணகி நகரில் இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலையிலிருந்து இந்த முகாமை வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்களும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ் அவர்களும் இந்த மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் திரு மருதியழகன் அவர்களும் இந்த மண்டலத்தின் இணை ஆணையர் அவர்களும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சுகாதார அலுவலர் அவர்களும் எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழ்நாடு முழுவதிலும் இந்த முகாம்களை தொடர்ச்சியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிற பொது சுகாதாரத்துறையின் இயக்குனர் DPH அவர்களும் இந்த காலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் மட்டுமே இதுவரை நடைபெற்ற 11 முகாம்களில் 26,893 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற அளவில் இந்த முகாம்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. 12வது முகாமாக இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றோடு தென் சென்னை பகுதியில் இந்த முகாம்கள் நிறைவு பெறுகிறது. மீதம் இருக்கிற முகாம்களை பொறுத்தவரை அடுத்தடுத்த வாரங்களில் வடசென்னை பகுதியில் மட்டுமே நடைபெறும். அந்த வகையில் இந்த முகாம்கள் மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பயனுள்ள முகாம்களாக இருந்து வருகிறது. நானும் எங்களுடன் கலந்து கொண்ட மக்கள் பிரதிநிதிகளும் இந்த முகாமில் பங்கேற்றிருக்கிற பொதுமக்களை கேட்கிற போது அவர்கள் எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த சீரிய முயற்சிக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்ந்திருக்கிறார்கள்.